வணக்கம். Murali Tamizh கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் ஒரு பெண் தான் காதல் வயப்பட்டதை அந்த ஆணிடம் சொல்வது போல் இந்த கவிதை எழுதியுள்ளேன். வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். உன்னை கண்டவுடன் நெஞ்சில் கொண்டவுடன், உன்னை கண்டவுடன் நெஞ்சில் கொண்டவுடன் இமை மூடவில்லையே, இதயம் ஏங்குவதும் உன் பெயரை உச்சரிப்பதால் தானே, இதயம் ஏங்குவதும் உன் பெயரை உச்சரிப்பதால் தானே. உள்ளம் கொள்ளை கொண்ட கள்வனே, உன்னால் காதலில் விழுந்தேன், கனவுகள் தொல்லை காலை மாலை மறந்தேன். உள்ளம் கொள்ளை கொண்ட கள்வனே, உன்னால் காதலில் விழுந்தேன், கனவுகள் தொல்லை காலை மாலை மறந்தேன். மணித்துளியும் மணிக்கணக்காய் நீளுதே, மணித்துளியும் மணிக்கணக்காய் நீளுதே, மணியான என் கண்களும் உன்னை காணவே துடிக்குதே. பூவான என் நெஞ்சில் புயலாக புகுந்தாய் என் நிலை மறந்தேன். பூவான என் நெஞ்சில் புயலாக புகுந்தாய் என் நிலை மறந்தேன். எந்நேரமும் உன்னையே எண்ணுகிறேன். உன்னை கண்டவுடன் நெஞ்சில் கொண்டவுடன் இமை மூடவில்லையே. ஆறடி உயரமும் அனல் வீசும் கண்களும் அடர்த்தியான மீசையும், ஆறடி உயரமும் அனல் வீசும் கண்களும் அடர்த்தியான மீசையும், உருண்டு திரண்ட தோள்களும், உருண்டு திரண்ட தோள்களும் உறக்கம் கலைக்குதே, உன்னோடு ஒன்றாக உள்ளம் துடிக்குதே. உருண்டு திரண்ட தோள்களும் உறக்கம் கலைக்குதே, உன்னோடு ஒன்றாக உள்ளம் ஏங்குதே. உன் உதிரத்தில் கலந்தோடி உயிருக்குள் கலந்தாட, உன் உதிரத்தில் கலந்தோடி உயிருக்குள் கலந்தாட உள்ளம் துடிக்குதே. உனையன்றி வேறு உலகம் இல்லையே, இனி நீயின்றி வேறு உலகம் இல்லையடா. உனையன்றி வேறு உலகம் இல்லை, இனி நீயின்றி வேறு உலகம் இல்லையடா. உன்னை கண்டவுடன் நெஞ்சில் கொண்டவுடன் இமை மூடவில்லையடா. உன்னை கண்டவுடன் நெஞ்சில் கொண்டவுடன் இமை மூடவில்லையடா. நன்றி.